Hi friends, ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய் ஒரு கைப்பிடி, 2 துண்டு இஞ்சி, 7 பூண்டு பல், 6 சின்ன வெங்காயம், அதோட நான் 8 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தான் சேர்த்துக்கிறோம். காரம் வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்குங்க. வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இது வெள்ளை குருமாவாக தான் தக்காளி குருமா நம்ம வைக்க போகிறோம். முந்திரி பருப்பு 8, ஒரு ஸ்பூன் கசகசா. இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைக்க வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துப்போம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 4 துண்டு பட்டை, நான் சின்ன பட்டையாக இருக்குது பாருங்கள், ரொம்ப பெருசு கிடையாது, சின்னதாக இருக்கிறதுனால நான் 4 சேர்த்துருக்கேன். ஒரு கல்பாசி. இப்போ இதோட அரை ஸ்பூன் சோம்பு தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் முழு சோம்பு கூட சேர்த்துக்கலாம். சோம்பு தூள் சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்ததும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதை வந்து நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் ரொம்ப பொடியாகவும் கட் பண்ணல, ரொம்ப பெருசாகவும் கட் பண்ணல, மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நான் மீடியம் சைஸ் தக்காளி வந்து 4 தக்காளியை வந்து பெருசு பெருசாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப பொடியாலாம் கட் பண்ணல, கட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி குருமா வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை தக்காளி குருமா. இது வந்து நம்ம வந்து சப்பாத்தியோட சூப்பராக இருக்கும், தோசைக்கு தொட்டுக்கலாம், இட்லிக்கு தொட்டுக்கலாம், இடியாப்பத்துக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும், ஆப்பத்துக்கு தொட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த சைட் டிஷ் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்கு நமக்கு குருமாவுக்கு தேவையான உப்பையும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பாருங்களேன், தக்காளி நல்லா தோல் பிரிஞ்சிச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதில் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு, தண்ணி வந்து நான் இதில் வந்து ஒரு 1.5 டம்ளர் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். நம்ம எல்லாமே வந்து பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதித்ததும் நல்லா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷமாக தான் ஆகும். கொதித்து ஆஃப் பண்ணிவிட்டு அதில் மேலே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த குருமா வந்து எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.